படத்தின் இயக்குனர் கமலாநாதன் புவன்குமார் கமலாநாதன்கிறது அப்பா பேரை நினைச்சிருக்காரு அப்பாவுடைய பல மறாரு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என் மேடையில் வாழ சொல்ற விட உங்க எல்லாருக்கும் வாழ சொல்லணும் இந்த புயல் மொழியை தப்பிச்சு ஊத்திருப்போம் அதுவே பெரிய விஷயம் ஆளுநர் அதனால ஆண்டவனுக்கு அங்கேயும் நன்றி சொல்லணும் முதல்ல சென்சாருக்கு வாழ்த்தும் பாராட்டச்சுக்கணும் ஏன்னா இந்த படம் பாய் அப்படின்னு டைட்டில் வச்சுட்டு இல்லை சில் வேறு அது வேறு செஃப்ட் டைட்டில் வேறு இதை எப்படி விட்டு விடுவாங்களான்னு கேட்டேன் ஒரு இது இருந்துச்சு எப்படி விடுவாங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு ஆனால் சென்சார் படம் ஆயிடுச்சு சென்சார் டென் கொடுத்துட்டாங்க வாங்கிட்டாங்க அதனால் உண்மையிலே இந்த டைட்டிலுக்கு சென்சார் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பா இந்த படம் சம்பூர் நல்லிணர் படம் தான் அது பாய் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லாருமே சொல்ற வார்த்தை தான் ஊர்ல பார்த்தா மேக்ஸிமம் பாய் பாய்ப்பு சொல்லுவோம் இப்போ அப்போல்லாம் ஊர்ல பார்த்தா இந்த இஸ்லாமிய தாழிச்சிருப்பாங்க அப்போ அவங்கள பாயும்போது இப்போ இப்போ அப்படி இல்லை நாட்டில் பாதி பேர் தாடி வச்சுருக்கோம் இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன பத்தி தாடி எல்லாமே பாய்ந்து கூப்பிடணும் என்ன கூட பயன் கூப்பிடணும்னு நினைக்கிறேன் ஜீவா கொஞ்சம் சின்ன பாய் சின்ன பாயா இருக்காரு வில்லன் வந்து முழு பாயை மாறிட்டாரு ஆமாம் பேரரசு பாயா சொல்லலாம் ஆமாம் சொல்லிட்டாங்களே பாயின் சகோதரம் தானே பேரரசு சகோதரம் தான் அதனால அதனால டைட்டில் ஒத்து ஒத்துவிட்டி சார் நன்றி இப்போ எல்லாருமே அந்த மத நலிக நல்லா பேசுனாங்க நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் நம்ம இப்பவும் சரி நம்ம ஊரில் இருக்க இஸ்லாமுக்களை வந்து நம்ம இஸ்லாமின்னு பிடிச்சி பழக்க மாட்டோம் நம்ம நம்மளும் ஒன்றுக்குள்ளா பழகுவாங்க எங்கேயோ நடக்கிற விஷயங்கள் தான் இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்து தீவிரவாதிகள் அப்படிலாம் பிரித்து பார்க்க வைக்கிறது ஊருக்குள்ள எங்கே என்ன நடந்தாலும் நம்ம பிரித்து பார்க்க மாட்டோம் எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஒரு முஸ்லீம் நண்பர் இருப்பாங்க கிறிஸ்துவ நண்பர் இருப்பாங்க நம்ம நட்பு நம்மளோட நட்புன்னு தொடர்ந்துட்டே இருப்பாங்க எங்கேயோ ஏதோ ஒரு மானியத்துலையோ ஒரு ஊர்லேயோ இந்த மாதிரி மத பிரச்சனைகள் வந்தாலோ ஒரு இஸ்லாமிய தீவிரவாதிகள் பாம்புஸ்டாங்க அப்படி சொன்னாலும் இந்துக்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய பயங்கரம் பண்ணிட்டாங்க அப்படி சொன்னாலும் நம்ம நட்புக்களை வந்து பிரிவை வராது ஏன்னா நம்ம நண்பனை நம்ம இஸ்லாமியை பார்க்கவே மாட்டோம் இப்போ நம்ம நண்பனாக வந்து பார்ப்போம் எங்கேயோ நடக்கிறது நம்ம ஊரில் உள்ள நம்ம நண்பனை எப்படி நம்ம பிரித்து இல்லையோ அதே மாதிரி நம்ம எங்கேயோ ஒரு முஸ்லீம் அதே மாதிரி பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு பிரியை வராது நம்ம எங்கேயோ ஒரு காலத்தில் நம்ம முஸ்லீமாக பார்க்குறோம் அதுதான் இங்கே நிறைய அதுதான் நிறைய அரசியல்வாதிகளும் இங்கே நிறையா பயன்படுத்துகிறாங்க நல்ல ஒரு டைலாக் ரெஞ்சு டேட்டரில் மதம் ஒரு அரசியல் கருவிட்டு சரியான டைலாக் அது மதம் கதை ஹலோ மதங்கிறது மனிதனுக்கு அடையாளம் இல்லை மனிதாமானம் தான் மதம் அதுதான் வேணும் நம்ம மனிதாமானம் இருந்தாலே நமக்கு எந்த மதமும் தேவையில்லை ஒரு மனசனா இருக்கணும் இப்ப அந்த நமக்குள்ள அரசியல் பண்றதும் சரி மதத்தை வச்சு ஒரு இயக்கு நடத்தணும் சரி எல்லாமே காரணம் மனித மனத்துக்கு விலகி வர்றதான் சொன்னார் தீவிரவாதினாலே அவனுக்கு எந்த மதமும் இல்லை அவன் ஃபஸ்ட்டு ஒரு தீவிர மட்டும் அவனுக்கு என்ன மன மனுஷனாக தான் இருக்கா மதம் ஒரு பாம் வச்சு ஒரு நூறு என்ன கூட சொல்கிறான்னா ஒரு ஒரு மதத்தில் மதத்துக்கு நான் சொல்ல முடியும் அவன் இஸ்லாமியாக இருக்க முடியாது இந்துவும் இருக்க முடியாது கிறிஸ்துவாக இருக்க முடியாது நம்ம நாட்டில் உதாரணத்துக்கு அன்னை தெரசா யாராவது அன்னை தெரசாவை ஒரு கிறிஸ்தவ பெண்மணி பார்க்குறோமா யாராவது பார்க்குறோமா அன்னேத்தர் சொன்னா கருணின் உருவம் அதானே யாராவது அப்துல் கலாம் யாராவது இஸ்லாமரை பாக்குறோமா பார்க்க மாட்டோம் அப்துல் கலாம்ங்கிறது நம்ம ஒரு ஒரு இந்தியனா பாக்குறோம் சிறந்த இந்தியனா பாக்குறோம் ஒரு மனித ஒரு மனிதரா பாக்குறோம் கருணூர காமராஜர் இந்துவா பிறந்தவர் தான் யாராவது இந்து இந்துவா பாக்குறோமா சிறந்த ஆட்சியாளர் சிறந்த மனிதர் அப்ப எதை நம்ம எப்ப நம்ம மனித மதத்தை தாண்டி வாழ்றோமோ தான் மனுஷன வாழ முடியுது இந்த படத்துல எண்டு வாங்கிக்கிறத சொல்றாங்க அது நடந்த சமீபத்தில் கோயம்புத்தூர்ல நடந்த மாதிரியே அந்த சீன்லாம் வந்துச்சு கோயிலுக்கு முன்னாடி கார் நிற்கிறது கார் வெடிக்கிறது சமீபத்தில் கோவை குண்டு வடிவு குண்டு வெடிப்பு தான் ஞாபகத்துக்கு தான் சின்ன அதை வச்சு வச்சு தான் அந்த பாதிப்பு தான் டயர்ட் பண்ணி போற நினைக்கிறேன் கதை அவங்க என்னன்னா சில விஷயங்கள் பரவரப்பா செய்தியாக தான் பாக்குறவங்க தவிர அதுக்கான தீர்வு அவங்க சேரவே மாட்டேங்குது இந்த நாட்டு நடக்கிற பெரிய மிகப்பெரிய பிரச்சனை தான் இப்ப சில குண்டு வெடிச்சது ஓகே அன்னைக்கு பரவரப்பா சிலிண்டர் வெடிச்சுனாங்க அப்புறம் கார் வெடி விடுனாங்க அது பல பேர் வச்சு வந்துட்டான் அவட நோக்கு நிறைவேறியிருந்தா அன்னைக்கு எத்தனை வருஷம் திருப்பான்னு தெரியாது எனக்கு நோக்கு நிறைவேறதுனால அந்த காரோட போச்சு ஐயோ ஓகே பிடிச்சாச்சு அவன் யார் அவனுக்கு பின்னணி என்ன நமக்கு தெரியுமா நீங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம செய்தியாக தான் பார்த்துட்டு இருக்க தவிர அதுக்கான தீர்வு தெரிய மாட்டேங்குது எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு யாரும் தெரிஞ்சால் தெரியல அதுக்கு யாரும் பின்னணி தெரியல தெரிஞ்சாலும் மக்களுக்கு தெ மாட்டேங்கிறாங்க அப்படி ஒரு குறிப்பை பிடி விடுச்சுன்னா தண்டனை வந்து மக்களுக்கு தெரியணும் ஒரு பாம் வச்சு வெடிச்சு அப்பா இவங்களை இறந்தாங்கன்னா அவனுக்கு இந்த தண்டனை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும் அவனே ஒரு மனித விடு மாதிரி தான் வர்றான் இந்த சிந்தனை மாத்திரம் வராமல் இருக்கும் நிறைய விஷயங்கள் ஒரு மாணவி கற்பிடிச்சாலோ ஒரு பாம் பிடிச்சாலோ எவனையோ ஒரு கொலை பண்ணாலோ எல்லாம் செய்தியா செய்தியா செய்தியை பார்க்கறமே தவிர அதுக்கான தண்டனை வந்து உணர்றதே இல்லை இந்த கவர்மெண்ட் வந்து அது வந்து அவங்களுக்கு தெரிவிக்கிறதும் இல்லை வெறும் செய்தியை படிச்சுட்டு நம்ம அடுத்து வாழ்க்கை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிருக்கு ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு இந்த மாசம் ஒரு விஷயத்தை படிச்சுட்டு இருந்தா புயல் அவ்வளவுதான் அடுத்த மாதம் மறந்துடும் அதை தோட்டம் மறந்துடுவான் இன்னொரு பிரச்சனை வரும் இந்த பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பரபரப்பு ஆகிட்டே இருப்பாங்க நம்ம மறந்து போயிட்டே இருப்போம் இதனால மக்களுக்கும் பாதி ஒரு பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்ன தண்டனை கிடைச்சது அதை கொண்டு வரணும் ஒன்னதும் தெரிஞ்சு வச்ச படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த படம் அப்படின்னு என்னன்னா ஒரு நல்ல கதை நல்ல திரைக்கதை நல்ல வசனம் பாட்டு பயிட்டு எந்த படம் ஒரு சமூக பிரச்சனையை ஒரு சமூக பிரச்சனையை தாங்கி ஒரு சமூக நல்ல விஷயத்தை சொல்லுதோ அது கதை எப்படி இருந்தாலும் சரி திரைக்கதை எப்படி இருந்தாலும் சரி அது சிறந்த படம் தான் ஒரு படம் பண்ணுறோம் காமெடி படம் பண்ணுறோம் ஆக்ஷன் போடுவோம் கமர்ஷியல் பண்ணுறோம் த்ரில்லர் பண்ணுறோம் பேய் படம் பண்ணுறோம் அதெல்லாம் படங்கள் படம்லாம் வெட்டி அடையெல்லாம் வசூல் பண்ணலாம் சிறந்த படங்கிறது மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்கிற படம் சிறந்த படம் அவள் பார்க்கும்பொழுது பாய் மிக சிறந்த படம் ஏன்னா இப்போ காலகட்டத்துக்கு தேவையான படம் இந்த படத்தை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறது மீடியாக்களுடைய ஒரு பொறுப்பு நம்ம சும்மா வசூலியே குறிக்கள் இல்லாம இந்த மாதிரி படத்துல முடிய சேர்க்கணும் இந்த படத்துல மக்களுக்கு வெட்டி அடைக்கணும் அப்போ இந்த படைப்பாளி வெற்றி ஒரு பொறுப்பான இயக்குநருக்கு கிடைச்ச வெற்றினா படம் பெரிய ஆகி காசம் பாய்க்கிறது அது மக்கள்கிட்ட போய் மக்கள் ஏத்துக்கணும் மக்கள் அது கொண்டாடணும் மக்கள் தான் பொறுப்பான படத்துக்கும் பொறுப்பான இயக்குநருக்கும் வெற்றி இந்த படம் மக்கள் கொண்டாடணும் இன்னொன்னு சின்ன படங்கள் சின்ன படங்கள் கஷ்ட இல்ல அந்த சூற போட்டு மக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க சித்தா சின்ன படம் அது நல்ல ஒரு மக்கள் இன்னைக்கு கொண்டாடி இருக்காங்க நிறைய சின்ன படங்கள்லாம் தேட்டர்கள் வசூல்களோ ஊட்டிட்டு வந்து மக்கள் அதை கொஞ்சம் கொண்டாடுறாங்க அதனால செம்பா நல்ல படங்களை மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த படமும் மக்கள் கொண்டாடுவாங்க நன்றி வணக்கம்